தற்போது அத்திவெட்டி மட்டாங்காடு நண்பர் கருணாநிதி அவரின் நினைவாக அத்திவெட்டி விளையாட்டு. அத்திவெட்டி பெருமைமிக்க நபர்கள் ஒருவரான
நடைபெறுகிறது. தொடக்க நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. அத்திவெட்டி ஊராட்சி மன்றத்திற்கு தலைமையேற்று ஊராட்சி மன்ற தலைவர்கள்.
உங்க நாட்டிலே ஒருத்தன் பொது இடத்துல ஒண்ணுக்கு போறான் பாருங்க அப்படின்னு உடனே குருஷோவுக்கு ஆத்திரம், கோபம். உடனே தன்னுடைய உதவியாளர் கூப்பிட்டு, அந்த ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கான் பாரு, அவனை போய் பிடிச்சிட்டு வாடான்னாரு. உடனே பிடிச்சு
சாங் ப்ளே பண்ணுங்கப்பா.
வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திராவிடர் கழகத்தினுடைய எழுச்சிமிகு சிபிஎம் உடைய மாவட்ட குழு உறுப்பினர் ஐயா
பெரியார் செல்வம் அவர்களே, வீரையன் அவர்களே.
இந்த தமிழர்களுடைய வீர விளையாட்டு கபடியை எனது அன்பிற்கினிய தம்பி மறைந்த கருணாநிதி நினைவாக நடைபெறுகிற இந்த விழாவிலே முந்தைய காலத்தில் என்ன ஒற்றுமை, அத்திவெட்டி என்றாலே அது வீர விழா. எனக்கு அப்ப வேற யாரும் எனக்கு தெரியல, அடையாளம் பண்ண முடியல. வாங்க, நீங்க யாரு என்னன்னு கேட்டா, நான் அத்திவெட்டி செழியன் பையன் அப்படின்னாரு. மாப்பிள்ள, எனக்கு ஐடென்டிஃபிகேஷன் தெரியல. நான்
அடுத்ததாக கா பெரியசாமி, ப்ளீஸ். கா பெரியசாமி, செங்கப்பான் சம்பவப்படி தங்கப்பதக்கம் வென்றவர். அடுத்ததாக ஆர் கைலாசம், அத்திவெட்டி பிச்சிரி கோ காமராஜ். அடுத்து ராமமூர்த்தி பிச்சினிக்காடு, ப்ளீஸ். நன்றி. அடுத்து அத்திவெட்டி மூத்த மதிப்பிற்குரிய கலாநிதி.
Hello, check.
கிடக்கு, ப்ளீஸ்.
Sponsored by Nagore Joy Sports.
மாறாத வார்த்தை, ஒரு தடைகள் வராத உடை, இத்தனையும் பெற்று காலம் எல்லாம்.
இனி அமைச்சர் கபாடி கழக நடுவர்.